தமிழகத்தில் கோவை முக்கியமான தொகுதியாக இருந்தாலும் கரூரை மறக்க முடியாது. ஏனென்றால் திமுகவின் ஊழலை வெளிக்கொண்டு வரும் அண்ணாமலையின் சொந்த தொகுதி இது என கரூரில் பாஜக வேட்பாளரை ஆதரித்து gk vasan பேச்சு. karur அடுத்த புலியூரில் karur பாராளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் செந்தில்நாதனை ஆதரித்து முன்னாள் மத்திய அமைச்சரும் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவருமான gk vasan பரப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், உச்சி வெயிலில் சிரமம் பார்க்காமல் இவ்வளவு நேரம் காத்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படியென்றால் நமது வேட்பாளரின் வெற்றி உறுதி என்பதில் மாற்று கருத்து இல்லை. உங்கள் வாக்கு பிரயோஜனமாக இருக்க வேண்டும். பிரதமர் மகளிர் திட்டங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார். 100 நாள் வேலை ஊதியத்தை 319 ரூபாயாக உயர்த்தியுள்ளார். தமிழகத்திலேயே பிரபலமான தொகுதியாக கோவை உள்ளது. ஆனால் karur தொகுதியை மறந்துவிட முடியாது. ஏனென்றால் திமுகவின் ஊழலை வெளிக்கொண்டு வரும் அண்ணாமலையின் சொந்த தொகுதியாகும். karur பாராளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி டெல்லி, சென்னை என்றும் கட்சி வேலைகளுக்காக வேறு மாநிலங்களிலேயே இருக்கிறார். அவர் கரூரில் இருப்பது மிக மிக குறைவு. karur தொகுதியில் பல பிரச்சனைகள் உள்ளது. எதற்கும் தீர்வு இல்லை. மக்கள் பிரதிநிதிகள் மக்கள் வரிப்பணத்தை சுரண்டுவதிலேயே குறிக்கோளாக இருக்கின்றனர். கரூரில் உள்ள கோயம்பள்ளி மேம்பாலம் கட்டப்பட்டு 7 ஆண்டுகளாக பயன்பாட்டுக்கு வராமல் உள்ளது. karur அரவக்குறிச்சி பள்ளப்பட்டி வழியாக பழனி செல்லும் ரயில்வே பாதை அமைக்க வேண்டும். இந்த வேலைகளை எல்லாம் செய்யாமல் நாடாளுமன்ற உறுப்பினர் தூங்கிக் கொண்டிருக்கிறார். மேலும் karur மாநகரில் அடிக்கடி மின்வெட்டு ஏற்படுகிறது. கட்டணத்தை உயர்த்திய பிறகாவது திமுக மின்சாரத்தை முறையாக கொடுக்கலாம். அதையும் கொடுக்காத அரசு திமுக அரசு. நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி டெல்லியில் உள்ள அமைச்சர்களை சந்தித்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவில்லை என்றார்.
மக்களிடம் தெளிவுபடுத்தியவர். எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் டெல்லிக்கு சென்று தங்களுடைய தொகுதிக்கு எந்த பணியையும் செய்யவில்லை என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. கரூருடைய பாராளுமன்ற உறுப்பினரை எடுத்துக் கொள்ளுங்கள். டெல்லியிலே இருப்பார், சென்னையிலே இருப்பார், அல்லது வேறு மாநிலங்களிலே கட்சி பணிக்காக இருப்பாரே தவிர கரூரிலே சொந்த தொகுதியிலே வாக்களித்த மக்களோடு இருப்பது என்பது மிக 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 குறைவு என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதற்காகத்தான் சொல்கிறேன், உங்களில் ஒருவராக உங்களது சுக துக்கங்களிலே பங்கு கொள்ளக்கூடிய வேட்பாளராக உங்களோடு 24 மணி நேரமும் இந்த தொகுதியிலே குடும்பத்தோடு தங்கி இருக்கின்ற தாமரை சின்னத்திலே போட்டியிடும் செந்தில்நாதன் அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு 4-5 மட்டும் இங்கே பத்திரிகையினுடைய மரியாதைக்குரிய நண்பர்களுக்காக நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
karur Amaravathi ஆற்றில் குறுக்கே கட்டப்பட்டுள்ள மேம்பாலம் கோயம்பள்ளி, மேலப்பாளையம், சாணம் புரட்டி ஆகிய ஊர்களுக்கு இணைக்கும் பாலமாக உள்ளது. வேலை முடிந்த நிலையிலே சுமார் 7 ஆண்டு காலமாக மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்படாமல் உள்ளது. அதனை உடனடியாக திறக்கக்கூடிய நிலையை நம்முடைய தமிழக அரசு உடனே ஏற்படுத்த வேண்டும். karur, அரவக்குறிச்சி, பள்ளம்பட்டி, திண்டுக்கல், பழனி இணைக்கும் வகையிலே புதிய ரயில் பாதை அமைக்க வேண்டும். மத்திய அரசுடைய பணியை முறையே மக்களுக்காக எடுத்து செல்லாத நாடாளுமன்ற உறுப்பினர் இங்கே தூங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். மிக முக்கியமான பிரச்சனை மின்சார பிரச்சனை. அதிலே இந்த அரசு முறையே சரியே செயல்பட வேண்டும். மின்சார கட்டணத்தையும் திமுக உயர்த்துகிறது. உயர்த்திய பிறகாவது கட்டணத்தை வாங்கி கொண்டு மின்சாரத்தை முறையாக கொடுக்கலாம். அதையும் கொடுக்க தவறுகிற அரசு, மக்களை வெயிலிலே வாட்டுகிற அரசு திமுக அரசு என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள்.